VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த அறிவாளி கூட்டமும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. நான் இப்போ ஒரு காணொலி போடுறேன், அந்த காணொலியை முழுமையா பாருங்க, பிறகு நாம பேசுவோம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட தேர்தல் பிரச்சாரம் அவரோட பிரச்சாரத்தில் சொல்லின்னு வர்றாரு, இது திருடிட்டாங்க, அதாவது மனித உறுப்புகள் திருடுறாங்க அப்படின்னாரு. இது என்ன டீப்பாக போனோம்னா இது திருடா முறைகேடாங்கிறத முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமாக போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாமல் கிட்னியோ லிவரோ எடுத்தால் அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு.
காணொலி முழுமையா பாத்தீங்களா? ஈரோடு, நாமக்கல் இந்த பகுதியில திமுகவினர் கிட்னி திருடுவது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுறாருன்னா, அந்த திமுக காரெல்லாம் கிட்னி திருடுறான் அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க. அதற்கு விளக்கம் அளிக்கும் விதமாக சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அதுல சொல்றாரு, என்ன சொல்றாருன்னாக்க, இதை கிட்னி திருட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது, உறுப்பு திருட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது, இதை முறைகேடு அப்படின்னு சொல்லணும். எப்படி திருட்டுன்னு சொல்லக்கூடாது, வாயிலடிங்க வாயிலடிங்கோ, உடல் உறுப்பு குறைப்பு அப்படின்னு சொல்லணும். எப்படி இப்ப திமுக ஆட்சியில நகை திருடு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அதை வந்து நகை திருட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது, நகை எடை குறைப்பு அப்படின்னு சொல்லணும். இதே திமுக ஆட்சியில எங்கேயாவது கொலை நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அதை வந்து கொலைன்னு சொல்லக்கூடாது, மக்கள் தொகை குறைப்பு நடவடிக்கை அப்படின்னு சொல்லணும். அதே வரிசையில தான் இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னாக்க, கிட்னி திருட்ட கிட்னி முறைகேடுன்னு சொல்லுங்க, அதாவது உடல் உறுப்பு குறைப்பு அப்படின்னு சொல்லுங்கன்னு இன்றைக்கு மா சுப்பிரமணியம் அந்த பொருள்பட இன்றைக்கு பேசியிருக்கிறார். அதாவது தமிழ்நாட்டுல எங்கோ ஒரு மூலையில் ஒரு குற்றச்சம்பவம் நடக்குதுன்னாக்க அதுல நிச்சயமாக 100% திமுக காரனுக்கு தொடர்பு இருக்கும். திமுக காரனுக்கு தொடர்பு இல்லாமல் தமிழ்நாட்டுல எந்த ஒரு குற்றச்சம்பவமுமே நடைபெறாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ இன்றைக்கு கிட்னி திருடக்கூடிய அந்த வேலையில் ஈடுபட்ட தனலட்சுமி சீனிவாசா குழும மருத்துவமனைகளுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு அரசே தடை விதித்திருக்கிறது. அந்த மருத்துவமனைகள் யாருடையது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய திமுகவினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய கதிரவன் அவர்களுடைய மருத்துவமனை. அவர் வந்து கரிவிருந்து கதிரவன் அப்படிதான் சொல்லுவாங்க அந்த லோக்கல் பகுதியில. என்ன பண்ணுவார்னாக்க, அவர் மீது ஏதேனும் அதிருப்தியில யாராவது இருந்தாங்கனாக்க, அவர் மீது ஏதேனும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் அந்த பகுதியில புழங்குனுச்சு அப்படின்னாக்க, உடனடியாக கட்சிக்காரங்க அத்தனை பேரையும் கூப்பிட்டு கெடா கறி விருந்து போட்டு அசத்திடுவாரு. அதனால அந்த பகுதியில அவருக்கு பெயரு கரிவிருந்து கதிரவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கரிவிருந்து கதிரவனை பற்றி விமர்சிச்சு யாராவது பதிவு போட்டாக்க உடனே திமுக காரன் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக காரன் எப்படி முட்டு கொடுக்குறானாக்க, கதிரேசன் யாரு தெரியுமா, அவங்களுடைய குடும்பம் யாரு தெரியுமா, எத்தனை தலைமுறைகளாக அவர்கள் பணக்காரர்கள் தெரியுமா, அவர்களுக்கு இருக்கக்கூடிய சொத்தை வித்துனாலே 4-5 தலைமுறைக்கு உக்காந்து சாப்பிடலாம் தெரியுமா, அவங்க போய் கிட்னி திருடுவாங்கன்னு நீங்க சொன்னாக்க அதை நாங்க நம்பணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த முரட்டு ஊப்பிகள்லாம் இன்னைக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. டேய், அவனுக்கு அந்த 5 தலைமுறை உக்காந்து தின்றதுக்கு சொத்து சேர்த்தான்ல, அந்த சொத்தே இந்த மாதிரி கிட்னி திருடி வந்த பணம் தான்டா. ஏழை மக்களுக்கு நாங்க வைத்தியம் பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏழை மக்களுடைய பணத்தை புடுங்கி சேர்த்த சொத்து தாண்டா அது. இவன் என்னமோ பெரிய பணக்காரன், பரம்பரை பரம்பரையா பணக்காரனுங்க, இவங்க 4-5 தலைமுறைக்கு வந்து உட்காந்து சாப்பிடறதுக்கு சொத்து இருக்கிறது, இவங்க ஏன் கிட்னிலாம் திருட போறாங்க அப்படின்ற ரீதியில இன்னைக்கு திமுக உடன் பொறுப்புக்கெல்லாம் முட்டு கொடுத்து அவருக்காக இன்றைக்கு வரிந்துகிட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உங்கள் அரசே உங்கள் திமுக அரசே தனலட்சுமி சீனிவாசா குழுமத்தை சார்ந்த அந்த மருத்துவமனை இனி உறுப்பு மாற்று சிகிச்சையில ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதித்திருக்கிறது. இது எவ்வளவு பெரிய அசிங்கம்! ஏன் திமுக எம்எல்ஏவை ஏன் இன்னும் கைது செய்யப்படவில்லை? ஏன் அவர் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை? உடனே நீங்க சொல்லலாம், ஒரு மருத்துவமனை செய்த தவறுக்கு, மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் செய்த தவறுக்கு, மருத்துவர்கள் செய்த தவறுக்கு எப்படி அதனுடைய உரிமையாளர் திமுக எம்எல்ஏ கதிரவன் எப்படி அதற்கு வந்து பொறுப்பேற்க முடியும் அப்படின்னு நீங்க வந்து மொட்டையான ஒரு முரட்டு முட்டு கொடுக்கலாம். அந்த மருத்துவமனை யாருடையது? கதிரவன் தானே, கதிரவன் திமுக எம்எல்ஏ தானே. இவருக்கு தெரியாமல் அப்படி ஒரு சம்பவம் அங்க நடக்குது அப்படின்னாக்க ஒண்ணு இவர் கையால் ஆகாதவராக இருப்பாரு, அப்படி இல்லைன்னா இவர் கண்டும் காணாதவராக லாபத்தை எதிர்பார்த்து என்ன தொழில்னாலும் பண்ணிக்க, என்ன ஃபீஸ்னாலும் போட்டுக்க, எனக்கு பணம் வந்தா முக்கியம் அப்படின்ற நினைக்கக்கூடிய ஒரு நபராக இந்த கதிரவன் இருக்கிறார் அப்படி என்பது நாம எடுத்துக்கலாம். வருஷம் வருஷம் ஒரு மருத்துவமனையுடைய லாப நஷ்ட கணக்கை நீங்க பாப்பீங்கல்ல, ஆடிட்டிங் பண்ணுவீங்கல்ல, அதனுடைய வரவு செலவு கணக்கை நீங்க காட்டுவீங்கல்ல, அரசு கிட்ட காட்டுவீங்கல்ல. அப்படி பண்ணும்பொழுது இவ்வளவு பணம் எங்கிருந்து திடீர் வந்தது, என்ன மாதிரியான சிகிச்சை கொடுத்தோம் என்பதை கூட நீங்க விவரிக்க மாட்டீங்களா? அல்லது அந்த கதிரவன் கேட்க மாட்டாரா, என்னங்க இப்படி பணம் கொட்டுது நம்ம மருத்துவமனையில மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்கவே மாட்டாரா? அப்ப அவருக்கு தொடர்பே இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னாக்கா அதை நம்புவதற்கு நாங்கள் என்ன முட்டாளா? அப்போ வளைச்சு வளைச்சு அந்த நாமக்கல் ஈரோடு பகுதியில் இருக்கக்கூடிய அப்பாவி ஏழை மக்கள்கிட்ட கிட்னியை திருடி இருக்கிறானுங்க இந்த திமுக திருட்டு கும்பல். அப்ப அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இந்த அரசு மௌனம் சாதிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த தனலட்சுமி மருத்துவ குழுமம் சிறந்த சேவையாற்றுகிறது சொல்லியிருக்கு, இவனுங்களே விருதுலாம் கொடுத்திருக்கானுங்க அந்த நிறுவனத்திற்கு. அப்ப எப்பேற்பட்ட ஆட்கள் பாருங்க, இவங்கெல்லாம் கூட்டு களவாணிகள். ஏன் தனலட்சுமி சீனிவாசா அந்த மருத்துவமனை குழுமத்தின் மீது ஏன் இந்த திமுக அரசு நடவடிக்கை எடுக்காது, கதிரவன் மீது ஏன் நடவடிக்கை எடுக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த திமுக அமைச்சர்களுடைய முக்கியமான அமைச்சர்களுடைய அத்தனை பேருடைய பணமும் கருப்பு பணமும் வெள்ளையாக்கப்படுவது அந்த தனலட்சுமி சீனிவாசா மருத்துவமனை குழுமத்தின் மட்டுமல்லாமல் அதனுடைய உறுப்பு கல்லூரிகள் அனைத்து குழுமத்தின் மீதும் இந்த திமுக அமைச்சர்களுடைய திமுகவினுடைய கருப்பு பணம் வெள்ளையாக்கக்கூடிய பணிகளை இந்த கல்வி நிறுவனங்கள் செய்து கொண்டிருக்கிறது. அந்த தனலட்சுமி சீனிவாசா கல்வி குழுமம் செய்து கொண்டிருக்கிறது. இப்ப சமீபத்துல கூட செங்கல்பட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய விஜயகாந்துக்கு சொந்தமான ஆண்டாள் அழகர் இன்ஜினியரிங் கல்லூரி இருக்குல்ல, அந்த கல்லூரியை கிட்டத்தட்ட 110 கோடி ரூபாய்க்கு இந்த தனலட்சுமி சீனிவாசா குழுமம் தான் வாங்கி இருக்கிறது. அவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது இவர்களுக்கு? இவர்கள் கிட்னி திருடி சம்பாதித்த பணம் தான் அது. அந்த குற்றச்சாட்டை நாங்க வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் திமுக அமைச்சர்களுடைய திருட்டு பணம், மக்களிடம் கொள்ளையடித்த பணம் அப்படின்னு நாங்கள் குற்றச்சாட்டை வைக்கிறோம். அப்ப முறையாக அந்த மருத்துவமனையின் மீது வழக்கு பதிவு செய்து அதனுடைய உரிமையாளர் மீதும் வழக்கு பதிவு செய்யணும். கதிரவன் எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ இருக்கார்ல, அவர் மீதும் வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னாக்க ஒவ்வொரு வருடமும் வரவு செலவு கணக்கை காட்டும் பொழுது இவ்வளவு வருமானம் வந்திருக்கிறது, எப்படியா வந்துச்சு, என்னையா ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னு ஒரு வார்த்தை கூட இவர் கேட்டிருக்க மாட்டாரா?
அது மட்டும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய அந்த ஏழை எளிய மக்களை புடிச்சு கொண்டு வந்ததும் திமுக சார்ந்த புரோக்கர் தான். திமுகவை சார்ந்தவன் தான். அங்க இருக்கக்கூடிய ஏழை எளியவர்கள் யாராவது இருந்தா அவங்க கிட்ட போயிட்டு ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற, இவ்வளவு கடனை வச்சுக்கிட்டு ஏன் இவ்வளவு சிரமப்படுற, 2 கிட்னி வச்சிருக்கிறல, ஒரு கிட்னியை கொடு, ஒரு கிட்னியை வச்சு நீ வாழ்ந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களிடம் பேசி கிட்டத்தட்ட அவருடைய கிட்னியை பணக்காரர்களுக்கு 35 லட்சத்திலிருந்து 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்துவிட்டு அந்த அப்பாவி ஏழை மக்களுக்கு 2 லட்சத்திலிருந்து 3 லட்சம் ரூபாயை மட்டும் அவர்கள் கையில கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இந்த மக்களும் என்ன பண்றாங்கனாக்க அவர்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இந்த பக்கம் கஷ்டப்படக்கூடியவர் இருந்தாக்க அவங்கள ரெஃபர் பண்றது. இந்த மாதிரி ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் இன்றைக்கு கிட்னி இல்லாமல் ஈரோடு நாமக்கல் பகுதிகளில் சுத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, அதுல பெரும்பாலானோர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க நெசவாளர் குடும்பத்தை சார்ந்தவராக இருக்கிறாங்க. இந்த நெசவாளர் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஏன் இந்த சமீப காலமாக திமுக ஆட்சியில் வந்ததிலிருந்து ஏன் அவர்கள் வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள், ஏன் அவர்கள் கிட்னி விற்கக்கூடிய அளவிற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு நீங்க ஒரு ஆய்வை மேற்கொண்டீங்கன்னா அதற்கு காரணமும் இந்த திமுக அரசு தான் என்ற ஒரு புள்ளியில வந்து நிற்கும். ஏன் அப்படின்னாக்க அந்த பொங்கல் டைம்ல இலவச வேஷ்டி சேலை கொடுப்பாங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த வேஷ்டி சேலை கொள்முதலில எல்லாம் இந்த அதிமுக ஆட்சி இருந்த வரைக்கும் நெசவாளர்கள் கிட்ட இருந்து கொடுத்து, நெசவாளர்களுடைய கூட்டுறவு சங்கங்கள் இருக்குல்ல, அவர்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்து அவர்களிடம் இருந்தா கொள்முதல் பண்ணுவாங்க. அப்ப அவர்களுக்கு வருடம் முழுவதும் வேலை நடந்துகிட்டே இருக்கும். அப்ப தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ரேஷன் கார்டுகளுக்கு வேஷ்டி சேலை கொடுக்கணும் அப்படின்னாக்க இவங்க வந்து வருடம் முழுவதும் நெய்துகிட்டே இருக்கணும். அப்ப அதற்கான வருமானம் வந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த திமுக ஆட்சி அமைந்த பிறகு இவர்கள் ஆர்டரை ராஜஸ்தான், குஜராத் இது போன்ற வட மாநிலங்கள்ல இருந்து வேஷ்டி சேலை இறக்குமதி செய்யக்கூடிய வேலையை அந்த திமுக செய்ததன் விளைவு இவர்களுக்கு வேலை இல்லாமல் போய்விட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த விசைத்தறி எல்லாருமே வந்து தறி வச்சிருப்பாங்கல்ல, அந்த தறி எல்லாம் மின்சார இயந்திரத்தால் இயங்கக்கூடிய தறி. இவர்களால் ஏற்றப்பட்ட அந்த அளவுக்கு அதிகமான மின்சார வரியினால், அளவுக்கு அதிகமான மின் கட்டணத்தால் அந்த கட்டணம் கூட செலுத்த முடியாமல் நிறைய தறிய அந்த நாமக்கல் ஈரோடு பகுதியில் மூடிட்டாங்க. இதுதான் உண்மையான கள நிலவரம். அப்ப இதை உணர்ந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசுகிறார்னா, பிரச்சாரத்துல நாங்க தீபாவளிக்கு பட்டு புடவை சேர்த்து கொடுப்போம், இப்ப தாலிக்கு தங்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அது கூட சேர்த்து ஒரு பட்டு புடவையும் நாங்க சேர்த்து கொடுப்போம். அந்த பட்டு புடவை எங்க நெய்யப்படும்னாக்க இந்த ஏழை எளிய அந்த நெசவாளர்கள்கிட்ட கொடுத்து நேரடியாக நாங்கள் நெய்ய வைக்க போகிறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அப்ப இவ்வளவு விஷயங்கள் இங்க நடந்திருக்கிறது. அவர்களை ஏழைகளாக மாற்றியது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. அந்த நெசவாளர்களை அவருடைய தொழிலை விட்டு வெளியேற்றியது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. அப்படி வெளியேறியவர்கள் கடன் சுமையில உருளும் பொழுது அவர்களிட்ட இருந்து கிட்னியை பிடுங்கி அதற்கு முறையான பணத்தை தராம அந்த பணத்தை திருடியதும் இந்த திமுக அரசு. அவருடைய கிட்னி திருடியதும் இந்த திமுக அரசு. அவர்களை விட்டுவிட்டு அவர்களிடம் போயிட்டு இது வந்து திருட்டு கிடையாது, இது வந்து முறைகேடுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு அதுக்கு பெயர் மாற்றம் செய்வதும் இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை இந்த தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் கண் முன்னாடி வைக்கிறேன். இவனுங்க விட்டாக்க உடம்புல இருக்கக்கூடிய தமிழக மக்களினுடைய உடலில் இருக்கக்கூடிய குடல், கிட்னி, குந்தாணி, கல்லீரல், மண்ணீரல் எல்லாத்தையும் அறுத்து வித்துட்டு இவனுங்க கூறு போட்டு வித்துட்டு போயிடுவானுங்க. இந்த நாட்டையும் கூறு போட்டு இந்த திமுக காரன் வித்துட்டு போயிடுவான். அப்ப இப்படிப்பட்ட கயவர்களுடைய ஆட்சி நமக்கு தேவையா என்பதை இந்த தமிழ்நாடு மக்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். நன்றி.